மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மிதுனம் ராசி. மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் யார்? எப்போ என்ன நடக்கும்? எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகும் அதிரடி திருப்பங்கள், அதிரடி மாற்றங்கள் என்னென்ன? உங்களுடைய குடும்பத்தின் நிலை, தொழில், பண வரவு இதெல்லாம் எப்படி இருக்கும்? சிறப்பாக இருக்குமா? உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? கடன் பிரச்சனை தீருமா? அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகும் ஒட்டுமொத்த ரகசியத்தை பற்றியும், எப்போ என்ன நடக்கும் அப்படின்றத பற்றியும், இதுவரை யாரும் சொல்லாத வெளிவராத பல ஆச்சரியமான அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னா இரக்க குணம், எளிமையாக பழகக்கூடிய தன்மை இருக்கும். ஐந்து வயதிலேயே சுட்டித்தனம், குறும்புத்தனம் அதிகமாக இருக்கும். ஐந்து வயதிலிருந்து பத்து வயதுக்குள்ளார உங்களை பார்த்து கொள்வதே உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களுக்கு பெரிய வேலையாக இருந்திருக்கும். குறிப்பாக ஐயோ ஏண்டா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி நொந்து போகிற அளவுக்கு சுட்டித்தனம், குறும்புத்தனமெல்லாம் அதிகம் பண்ணியிருப்பீங்க. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு தருணமாகவும் உங்களுக்கு அந்த காலகட்டம் இருந்திருக்கும். உங்களுடைய படிப்பிலும் மிகச்சிறந்த ஒரு அறிவை பெற்றிருப்பீங்க. அதாவது சிறந்த படிப்பாளியாக விளங்கியிருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான். மிருக சீரிஷம் நட்சத்திரம் மூன்று மற்றும் நான்கு பாதத்திலையும், திருவாதிரை நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள்லையும், புனர்பூசம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களிலும் பிறந்தவர்கள்தான் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள். பொதுவாகவே மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் சற்று உயரமான தோற்றம், சதைப்பிடிப்பில்லாத ஒல்லியான உடல் அமைப்பு, நீள்வட்ட முகம், நேரான சற்று உயர்ந்த மூக்கு இதையெல்லாம் கொண்டிருப்பீங்க. இரக்க குணம், அது மட்டுமல்லாமல் விரிந்த மார்பு, வயதான பிறகு தொப்பை இதெல்லாம் உங்ககிட்ட பெருசாக இருக்காது.
மீன் போன்ற கண்கள் இருக்கும். சற்று உயரமாக இருந்தாலும் ஒல்லியாகத்தான் இருப்பீங்க. அகன்ற நெற்றி கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. எப்போ என்ன நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஐந்திலிருந்து பத்து வயதுக்குள்ளார பார்த்தோம். பத்திலிருந்து பதினைந்து வயதுக்குள்ளார உங்களுடைய வாழ்க்கையில் படிப்பின் சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயம் இருக்க போகின்றது, இருந்து இருக்கும். அதாவது நீங்கள் யார் அப்படின்றத இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உங்களுடைய திறமையால் புரிய வைப்பீங்க. நூற்றில் தொண்ணூறு சதவிகித மிதுனம் ராசிக்காரர்கள் சிறப்பான படிப்பறிவாளர்களாகத்தான் இருப்பீங்க. அறிவு அப்படின்றது உங்களுக்கு மிகச் சிறப்பாகவே இருக்கும். மற்ற மாணவர்களை விட எதையும் எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய திறமையும் எதையும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். மிதுனம் ராசியில பிறந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேஷம் ராசி, சிம்மம் ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி மற்றும் கும்பம் ராசி இந்த ராசிக்காரர்களெல்லாம் நட்பு ராசிக்காரர்களாக இருப்பாங்க. எப்போ என்ன நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்களுடன் எப்போ பழகினாலும் நீங்கள் என்ன சொன்னாலும் உங்ககிட்ட நட்பாகத்தான் பழகுவாங்க. அவங்களால உங்களுக்கு நன்மை உண்டாகும். இதை தவிர்த்து மற்ற ராசிக்காரர்கள் எல்லாம் உங்களுக்கு பகையாளிகள். அவங்க கிட்ட நீங்கள் பழகுனீங்க அப்படின்னா எப்போ என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. அப்படி ஒரு விபரீதமான சம்பவங்கள் எல்லாமே நடக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. எப்பவுமே எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பவர்கள் தான் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள். உங்களுடைய சிந்தனைகளை செயல்படுத்தணும் அப்படின்ற எண்ணமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆழ்ந்த சிந்தனை உடையவர்கள் அப்படின்றதுனால மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுபவர்களாகவும் இருப்பீங்க. பதினைந்துல இருந்து இருபது வயதுக்குள்ளார என்ன பண்ணுறது, பணம் சம்பாதிக்க என்ன வழி அப்படின்ற மாதிரி அப்போவே சிந்தித்து கொண்டிருப்பீங்க. வீட்டில் பணமும் பெருசாக கொடுக்க மாட்டாங்க. பணத்தின் மீதான ஈர்ப்பும் ஆர்வமும் இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். செலவு பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தாலும் கையில் அந்த நேரத்தில் உங்களுக்கு பணம் இருக்காது. சரி, ஒழுங்காக படிப்போம், படித்துட்டு நல்ல வேலைக்கு போவோம், அதன் மூலமாக பணத்தை சம்பாதிப்போம் அப்படின்ற மாதிரியான பல எண்ணங்களும் பார்த்தீங்கன்னா இந்த பதினைந்துலேருந்து இருபது வயதுக்குள்ளார உங்களுக்கு அடிக்கடி தோன்றி மறையும் என்று தான் சொல்ல வேண்டும்.
சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல உங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய குணத்தையும் நீங்கள் கொண்டிருப்பீங்க. உங்ககிட்ட நெருங்கி பழகுபவர்களுக்கு மட்டும்தான் உங்களை புரிந்து கொள்ள முடியும். அதே சமயத்தில் உங்களை யாராலும் எந்த ஒரு விஷயத்தாலையும் அடிபணிய வைக்க முடியாது. மற்றவர்களுக்கு அடிபணிந்து போகிற ஆள் நீங்கள் கிடையாது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைகளுக்கு நீதி வழங்குபவர்களாகவும் இருப்பீங்க. குறிப்பாக மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் பம்பரம் போல் சுழன்று வேலை செய்பவர்களாக இருப்பீங்க. எப்பவுமே சோம்பேறித்தனமாக இருக்க விரும்ப மாட்டீங்க. இருந்தாலும் சில சமயங்களில் கிரகங்களின் நிலையை பொறுத்தும் கிரகங்களின் சேர்க்கையை பொறுத்தும் பதினைந்துல இருந்து இருபது வயதுக்குள்ளார உங்களுக்கு வரக்கூடிய மிக பெரும் ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டா அந்த வாய்ப்பால் நீங்கள் முன்னேறுவீங்க, மிக பெரும் அளவில் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீங்க என்பதையும் சொல்ல வேண்டும். அடுத்ததா இருபதுல இருபத்தைந்து வயதுக்குள்ளார பல குழப்பங்கள் உங்களுடைய மனதில் வந்து செல்லும் காலகட்டமாக இருக்கும். வேலைக்கு போகலாமா அல்லது என்ன செய்யலாம், திருமணம் பண்ணலாமா, வீட்டில் திருமணம் பண்ண சொல்கிறாங்களே, இப்படி பல குழப்பங்களோட செல்லக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் நிச்சயம் இருக்கும். அப்போது நீங்கள் தெளிவில்லாத ஒரு முடிவை எடுத்துட்டா அந்த முடிவை நினைத்து காலம் முழுக்க வருத்தப்படுவீங்க. ஆகையால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முடிவை சரியாக எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. உங்ககிட்ட யாராவது உதவி கேட்டு வந்தால் நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி அதையெல்லாம் அப்படியே விட்டுட்டு அவங்களுக்கு அந்த உதவியை செய்துட்டு அடுத்தபடியாகத்தான் உங்களுடைய வேலையை பார்ப்பீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க. உங்களை நம்பி ஒரு காரியத்தை யாராவது ஒப்படைச்சிட்டாங்கன்னா அதை கண்ணும் கருத்துமாக பொறுப்பாக செய்பவர்களாகவும் இருபதிலிருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ளார இருக்கும்போது நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் அதிக ஞாபக சக்தி உடையவர்கள் அப்படின்றதுனால உங்களுக்கு ஏதாவது ஒன்றை சொன்னால் அல்லது கேட்டால் அதை உடனே புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். நூறில் ஐம்பது சதவிகித மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இருபதுல இருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ளார நிச்சயம் திருமணம் நடந்தேறி இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய திருமணம் இருபதிலிருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ளார நடந்திருந்தால் நூறில் நாற்பது சதவிகிதம் பேர் சிறப்பான வாழ்வையும் அறுபது சதவிகிதம் பேர் நிச்சயம் பல பிரச்சனைகளோட வாழ்க்கையையும் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்பதையும் சொல்ல வேண்டும். உங்களுடைய இருபத்தைந்திலிருந்து முப்பது வயதுக்குள்ளார எப்போ என்ன நடக்கும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, மீதம் இருக்கக்கூடிய நூறில் எழுபத்தைந்து சதவிகிதம் பேருக்கு திருமணம் நடந்தேறி இருக்கும். அடுத்த இருபத்தைந்து சதவிகிதம் பேருக்கு என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி அடுத்து பார்க்கலாம். ஆனால் தற்போது நடந்திருக்கக்கூடிய, அதாவது இந்த இருபத்தைந்து சதவிகிதம் பேர், மொத்தமாக எழுபத்தைந்து சதவிகிதம் பேருக்கு திருமணம் நடந்து ஒரு சிறப்பான குடும்ப வாழ்வு நிச்சயம் அமையும். இருபத்தைந்திலிருந்து முப்பது வயதுக்குள்ளார திருமணம் ஆனவர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல், தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாமல் சுமூகமான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. பிள்ளைகளும் உங்களுக்கு நிச்சயம் நல்ல புகழையும் பேரையும் தேடி தருபவர்களாக இருப்பாங்க. சின்ன வயசிலேயே பிள்ளைகளின் மூலமாக ஆதாயம் அடைபவர்களாகவும் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனைகளெல்லாம் உங்களை எட்டி பார்க்கும். கடன் சற்று வாங்கவும் நேரிடும். அந்த கடனை அடைக்கவே உங்களுக்கு இந்த காலகட்டம் சரியாக இருக்கும். தேவையில்லாமல் அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் மூக்கை நுழைப்பது, கொடுக்கல் வாங்கல்ல சிக்கி கொள்வது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதிகம் நடக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவற்றில் நிதானமாக இருப்பீங்க. எப்பவும் விழிப்புணர்வோடவும் கவனத்தோடவும் எச்சரிக்கையோடவும் இருப்பவர்கள்தான் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள். விரும்பியதை வெற்றியுடன் அடையக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கின்றது. நீங்கள் என்னதான் பார்ப்பதற்கு இன்னசென்ட் போல இருந்தாலும் காரியங்களை சாதித்து கொள்வதில் வல்லவர்களாக இருப்பீங்க. அடுத்ததா முப்பதுலேருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளார என்னடா காலகட்டம் இது, என்னடா வாழ்க்கை இது அப்படின்ட்டு யோசிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கடன் பிரச்சனைகளும் தீரும், எதிர்காலமும் சிறப்பாக அமையும். அப்படி ஒரு காலகட்டம் இந்த முப்பதுலேருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளார நிச்சயம் வரும். குடும்பத்துக்காக அதிகம் பாடுபடக்கூடியவர்களாக இப்போது இருப்பீங்க. என்ன நடக்குமோ, எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படின்ற சிந்தனைகள் எண்ணங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் அதிகம் வந்து செல்லும். மூணு வேளை சாப்பாடு கிடைச்சா போதும் அப்படின்ற ஒரு நிலையும் பார்த்தீங்கன்னா இப்போது உருவாகலாம். பெருசாக உடல்நல பாதிப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்காதுன்னு தான் சொல்ல வேண்டும். முப்பத்தைந்துலேருந்து நாற்பது வயதுக்குள்ளார என்ன நடக்கும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியை நிறைவு செய்த காலகட்டமாக இது இருக்கும். அதாவது குடும்பம், மனைவி, பிள்ளைகள் இவங்களுக்காக ஓரளவு செல்வத்தை சேர்த்து வச்சுட்டு இதை எப்படி கட்டி காப்பது அப்படின்ற எண்ணமும் உங்களுடைய மனதிற்குள்ளார இருக்கும். சிலர் பெருசாக பணத்தை வச்சுக்கின்னு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு தெரியாமல் ஒரு நிலையிலையும் இருப்பீங்க. அதாவது உங்களுடைய திறமைகளை கண்டு திறமைகளை கொண்டு சிலர் உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக்க வருவாங்க. அப்படி வரவங்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்க. நல்லவர்களும் வருவாங்க, கெட்டவர்களும் வருவாங்க. இந்த காலகட்டத்தில் பணம் இருக்கும்போது நாலு பேர் கூட சுற்றுவான் அப்படின்ட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் நாலு பேர் அழிக்கவும் வருவான், நாலு பேர் வாழ்க்கையை அடியோடு மாற்றி முன்னேற்றவும் வருவான். இந்த காலகட்டத்தில் யார் நல்லவர் யார் கெட்டவர் அப்படின்றதையும் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களுடைய நாற்பதிலிருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளார நீங்களே எதிர்பார்க்காத வாழ்க்கையின் உச்சத்தை தொடுவீங்க. வாழ்க்கையில் மிக பெரும் சுகபோக ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டீங்கன்னா அது இந்த காலகட்டமாகத்தான் இருக்கும். கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலகிடும். உங்களுக்கு பெருசாக உடல்நல பாதிப்புகள் இருக்காது. நகையெல்லாம் மீட்பீங்க, அடகு வைத்த நகைகளெல்லாம் மீட்டுருவீங்க. உறவினர்களிடம் சற்று பாசமாக பழகுவதற்கும் இந்த காலகட்டம்தான் உங்களுக்கு ஏற்றதாக இருக்க போகின்றது. நாற்பதிலிருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளார அனைவரிடமும் அன்பாக பண்பாக பாசமாக நடந்து கொள்வீங்க. ஊரில் உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். வேலையிலையும் சிறப்பான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையை அடியோடு மாறி சிறப்பான வாழ்வை அமைத்து கொள்ள இந்த காலகட்டம் உதவும் என்பதையும் சொல்ல வேண்டும். உங்களுடைய மனதில் உள்ளதை வெளிப்படையாக சொல்பவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களில் எப்பவுமே மூக்க நுழைக்க மாட்டீங்க. பிறரை கேலியும் கிண்டலும் செய்வது அப்படின்றது உங்களுக்கு சற்று பிடித்தமான விஷயமாக இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். ஆடம்பரமாக வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை உங்களுக்கு எப்போதும் இருக்கும். அடுத்ததாக அந்த நாற்பத்தைந்துலேருந்து ஐம்பது வயதுக்குள்ளார எப்போ என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா சில ஞாபக மறதி பிரச்சனைகள் வரும். வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்களால் அவமானப்படுத்தப்படவும் நேரிடலாம். மற்றபடி பெருசாக பாதிப்புகள் இருக்காது. உங்களுடைய திறமையை கண்டு உங்ககிட்ட வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட்டவங்களே, அவமானப்படுத்த நினைச்சவங்களே பார்த்தீங்கன்னா உங்களின் காலுக்கடியில் வந்து கிடப்பாங்க. எதிரிகள் எல்லாம் ஒழிந்து போவாங்க. எதிரிகளே இல்லாத நிலையும் இந்த காலகட்டத்தில் உருவாகும் என்பதையும் சொல்ல வேண்டும். அடுத்ததாக ஐம்பதுலேருந்து ஐம்பத்தைந்து வயதுக்குள்ளார ஆன்மீக சுற்றுலா சென்று வரலாமா? எங்கேயாவது கோவிலுக்கு அடிக்கடி போய் வரலாமா?
எதையாவது செய்யலாமா ஆண்டவருக்காக, இறைவருக்காக எதையாவது செய்யலாமா அப்படின்ற மாதிரியான இறை சார்ந்த நம்பிக்கைகள், இறை சார்ந்த வழிபாடுகள், தெய்வ சிந்தனைகள் இதெல்லாம் இந்த ஐம்பதுலேருந்து ஐம்பத்தைந்து வயதுக்குள்ளார மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். ஐம்பத்தைந்திலிருந்து அறுபது வயது, அறுபதுலேருந்து அறுபத்தைந்து, அறுபத்தைந்திலிருந்து எழுபது, இந்த பதினைந்து ஆண்டுகால காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை சற்று ஏற்றம் இறக்கமாக சென்றாலும் சுய மரியாதையோடு நிச்சயம் வாழ்வீங்க. மூன்று வேளை சாப்பாட்டுக்கு குறைவில்லாமல் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வீங்க. மிக பெரும் சுகபோக ஒரு வாழ்க்கை அமைய வேண்டுமென்றால் வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. மற்றபடி அடிமட்டத்திற்கு எல்லாம் செல்பவர்கள் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் கிடையாது அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்போ என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ளுங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுனம் ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.